வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கு எங்களுடைய நைட்டு சாப்பாடு தான் வந்து பார்க்க போறீங்க. என்ன செய்ய போறேன்னா, வெங்காய ரசம் வச்சு முருங்கைக்காய் ஃப்ரை பண்ண போறேன். இப்போ வாங்க எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். சாப்பாட்டுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சு ஒலை வச்சுட்டேன். தண்ணி வந்து கொதிச்சிட்டு இருக்கட்டும். அரிசி களைஞ்சி போட்டுட்டு நம்ம ரசம் வைக்கிறதுக்கு, முருங்கைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு அதுக்கு வந்து தேவையான பொருள் எல்லாம் வந்து இப்போ ரெடி பண்ணிடலாம். பாருங்க, எங்கள் வீட்டு காளையா வராம பாருங்க. காளையா ஹரியை வந்து முட்டை போகிறான்.
ஹரி எந்திரிச்சு நின்றா முட்டுவான்ல.
ஹரி ஒண்ணுதான் முட்டை போகுது.
கிட்டக்க வா ஹரி. அந்த அதோ ஒட்டுது ஒட்டுது ஒட்டுது.
அது கோவம் வந்துட்டு.
எங்க வீட்டு காளையா அப்படிதான் பண்ணும். போய் பக்கத்துலயே நிக்க முடியாது, முட்டி தூக்கி வீசிடும். அம்மா அன்னைக்கு ஒரு நாள் உங்களை முட்டி தள்ளி விட்டுட்டுல.
ஆமா, நின்றுட்டு இருப்பேன், பின்னாடி யாராவது முட்டுது பாப்பா.
அம்மாவே முட்டி தள்ளிடும். நம்ம கம்முன்னு நின்னோம்னா அதுவும் கம்முன்னு இருக்கும், வந்து வம்புழுக்கும். நம்ம போய் தொட்டுட்டோம் அவ்வளோதான்.
உலையில வந்து அரிசி போட்டுட்டேன். சாப்பாடு வந்து கொதிச்சிட்டு இருக்குது. நான் வந்து ரசம் வைக்கிறதுக்கு முருங்கைக்காய் ஃப்ரை வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு இருக்கேன். ஹரி வந்து அடுப்பெரிச்சு விட்டுட்டு உட்காந்துக்கிறான். ஹரி, ஆமா, ஹரி போனதுக்கு அப்புறம் ஹரிஸ்மா வந்துருச்சு. அடுப்பு எரியுதா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கு. சாப்பாடு வடிச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெங்காய ரசம் வைக்க போறேன். எண்ணெய் சட்டி சூடாயிட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வந்து வரமிளகாய், கருவேப்பிலை இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட பூண்டு வந்து ஒன்று ரெண்டாக இடித்து வச்சிருக்கிறேன். இப்போ பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பூண்டு சேர்த்துக்கிட்டோம்னா அந்த ரசம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வாசனையாக இருக்கும். வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புளி கொஞ்சமாக எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கிறேன். இதுலேயே வந்து ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ரசம் வந்து நுரக்கட்டி வரட்டும். பாருங்க, ரசம் வந்து நல்லா நுரக்கட்டி வந்துருச்சு. இப்போ வந்து இறக்கிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் ஃப்ரை பண்ண போகிறேன். முருங்கைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம முருங்கைக்காயை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். அதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
அதில் வந்து முருங்கைக்காயை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். இதை வந்து நல்லா கழுவிட்டு தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் நம்ம அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். கூட வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். முருங்கைக்காய் வந்து நல்லா வேகட்டும். பாருங்க, முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இது வந்து ரொம்ப குலைவாக வேக வைக்க வேண்டியதில்லை, முக்கால் வேக்காடு வெந்தாலே போதும். பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வெந்துருச்சு. முருங்கைக்காயும் நல்லா வெந்துட்டு இப்போ கீழே இறக்கி வச்சிடலாம். முருங்கைக்காய் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்து கூடவே பூண்டு, பச்சை மிளகாய் இது ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள் இது நாளையும் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. மசாலாவோட பச்சை வாசனையும் நல்லா போயிட்டு இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். நம்ம முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருக்குது. அந்த தண்ணி கூடவே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் வந்து திரும்ப நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம இதில் வந்து வேக வச்ச தண்ணியை வந்து சேர்த்துருக்குறோம். இந்த தண்ணியே வந்து போதும். உப்பும் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வேக வைக்கும் போதே வந்து சேர்த்துருக்குறேன். அதனால் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு சேர்க்கலாம். மசாலா கூட சேர்த்து முருங்கைக்காய் நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இது வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து அந்த மசாலா எல்லாமே வந்து முருங்கைக்காய் கூட வந்து சேரும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
மசாலா எல்லாமே வந்து முருங்கைக்காவோட நல்லா சேர்ந்துருச்சு. தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. சூப்பரான முருங்கைக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். சாப்பாட்டு வேலை எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ சூடாக வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இதுதான் இன்னைக்கு எங்களுடைய நைட்டு சாப்பாடு. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.